திருவாசகம் திருச்சிற்றம்பலம். திருச்சதகம் கைம்மாறு கொடுத்தல். இருகையானையை ஒத்திருந்தென்னுலக் கருவையான் கண்டிலேன் கண்டது எவ்வமே. வருகை என்று பணித்தனை வானுலோர்க்கொருவனே கிற்றிலேன் கிற்பன் முன்னவே. உண்டு ஓர் ஒன் பொருள் என்று உணர்வர்க்கெலாம் பெண்டிரான் அலி என்றறி உன் கலை. தொண்ட நேர்கொல்லவா என்று தோன்றினாய் கண்டு கண்டிலேன் என்ன கண்மாயமே. மேலைவானவரும் அறியாததோரு கோலமே ஏனையாட்கொண்ட குத்தனே. ஞாலம்பே விசும்பே இவை வந்து போகாலமே உனை என்று கொள் காண்பதே. காணலாம் பரமே கட்டு இறந்ததோர் வானிலா பொருளிங்கோர் வார்ப்பென. பாணனேன் படிற்று ஆக்கையை விட்டு உனை போணுமாறறியேன் போலன் போற்றியே. போற்றியென்றும் புரண்டும் புகழ்ந்து நின்றும் நாற்றன் மிக்க அன்பால் அகழ்கின்றிலேன். ஏற்று வந்தெதிர் தாமரைத்தாலோறும் கூற்ற மன்னதோர் கொள்கை என் கொள்கையே. கொல்லும் கில்லேனை அன்பரில் கொய்ப்பனி கல்லும் வண்டும் மாறாமலர் கொன்றையான். நல்லும் கீழலும் மேலலும் யாவலும் மெல்லும் என்னையும் போல் நின்ற எந்தையே. எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கஃதிலான். முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே. செல்வம் நல்குரவின்றி விண்ணோர் பொழு புல்வரம்பின்றி யார்க்கும் அருள் பொருள். எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. கட்டறுத்தெனையாண்டு கண்ணார நீரிட்டு அன்பரோடு யாவரும் காணவே. பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எற்றினோடு இரண்டும் அறியேனையே. கட்டறுத்தேனை ஆண்டு கண்ணார நீரிட்ட அன்பரோடவரும் காணவே. பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எற்றினோடு இரண்டும் அறியேனையே. அறிவனே அமுதே அடியாயினேன் அறிவனாக கொண்டோ என்னை ஆண்டது. அறிவிலாமை அன்றே கண்டது ஆண்டனால் அறிவனோ அல்லனோ அருளீசனே. அறிவனோ அல்லனோ அருளீசனே. அறிவனோ அல்லனோ அருளீசனே.